இப்படியெல்லாம் செய்ய நான் நினைச்சிருக்கிறேன் ஆண்டவரே, இவைகள் உமக்கு சித்தமானால் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையை ஏசப்பாட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவர் பார்த்துக் கொள்வாரு, அவர் செய்வாரு, நேர்த்தியாக நடத்தப்படுவீர்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். 11 மாதங்களை முடித்து 12வது மாதத்துக்குள்ளாக தேவன் நம்மளை அழைத்து வந்திருக்கிறார். நம்ம வரலங்க, அவர் நம்மளை அழைத்து வந்திருக்கிறார். நன்றிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு சொல்லுகிறது என்னவென்றால், யாக்கோபு 4:15 ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்கள் உயிரோடு இருந்தால் இன்னின்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும். இந்த 12வது மாதம் நமக்கு விசேஷமான மாதம். ஒன்று ஆண்டு இறுதியின் மாதம், ஆண்டவருடைய பிறப்பை நினைவு கூறுகிற மாதம், நிறைய காரியங்களை திட்டமிட போகிற மாதம், நிறைய தேவைகள் நமக்கு இருக்கிற மாதம். எப்படி செய்ய போறோம், என்ன செய்ய போறோம் தெரியல அப்படிங்கிற நிலைமையில இந்த நாளுக்குள் நீங்கள் இருக்கலாம். பிரியமானவர்களே, ஒன்றை செய்ய வேண்டும். அது என்னன்னா, என் திட்டம் இது ஆண்டவரே, இப்படியெல்லாம் செய்ய நான் நினைச்சிருக்கிறேன் ஆண்டவரே, இவைகள் உமக்கு சித்தமானால் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையை ஏசப்பாட்ட ஒப்படைச்சிட்டோம்னா, தேவ சித்தத்துக்கு ஒப்படைச்சிட்டோம்னா அவர் பார்த்து கொள்வாரு, அவர் செய்வாரு, நேர்த்தியாக நடத்தப்படுவீர்கள். அவரை மகிமைப்படுத்துங்க, உங்களை மகிமைப்படுத்துவார். இந்த மாதத்தை அற்புதமாக கடந்து முடிக்க கர்த்தர் கிருபை செய்வார். God bless you.